மிக உயர்வாக வைத்தான். அவர்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தான். இப்ராஹிம் நபிய கண்ணியப்படுத்தினான், இஸ்மாயில் நபிய கண்ணியப்படுத்தினான், ஷுஐப் நபிய கண்ணியப்படுத்தினான். இப்படிப்பட்ட நபிமார்களை கண்ணியப்படுத்தினான். அந்த நபிமார்களோடு இணைந்திருந்த தோழர்கள் தோழியர்கள் அவர்களை அல்லாஹு தாலா கண்ணியமான முறையில உயர்த்தினா. அப்படிப்பட்ட தோழர்களாக அப்படிப்பட்ட தோழியர்களாக நீங்கள் இருங்கள். கொஞ்ச காலத்திற்கு கஷ்டம், நீங்கள் படுங்கள் கஷ்டம், உங்களுக்கு பின் வாழக்கூடியவர்கள் கஷ்டமில்லாமல் வாழுவார்கள். இந்த மார்க்கத்துக்கு உங்களுடைய ரத்தங்களை உதிரங்களை நீங்கள் உரங்களாக தாருங்கள். அதனாலே உங்களுக்கு பிற்காலத்தில் வாழக்கூடியவர்கள் பாதுகாப்பாக வாழுவார்கள், கௌரவமாக வாழுவார்கள். பிற்காலத்தில் வரக்கூடிய மக்கள் எல்லாம் உங்களை பாராட்டுவார்கள், உங்களை மதிப்பார்கள், உங்களுக்காக பிரார்த்திப்பார்கள், உங்களுடைய உயர்வை பற்றி சமுதாயத்திலே பறைசாற்றுவார்கள். எனவே நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். ஓலா தஹினு ஓலா தஹஸனு வஅன்துமுல் அலவுன் இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் துக்கிக்காதீர்கள், நீங்கள் விசனப்படாதீர்கள், நீங்கள் பலவீனப்பட்டு போய்விடாதீர்கள். நீங்கள் தான் மிக்க உயர்ந்தவர்கள், நீங்கள் உண்மையான மூமின்களாக இருந்தால் அப்படி என்று சொல்லி அவர்களுடைய மனங்கள் மாறிவிடாத அளவுக்கு, இருக்கிற ஈமானிய நம்பிக்கை இன்னும் பெருகுகிற அளவுக்கு அவர்களுக்கு இதோபதேசங்கள் செய்ய செய்ய அவர்கள் வலிமைப்பட்டார்கள், உறுதிப்பட்டார்கள், நிலைகுலையாமல் ஸ்திரமாக இருந்தார்கள். சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தாயாரிடத்திலே போய் சொல்லுகிறார்கள், தாயாரே, நான் ஏற்றுக்கொண்டிருக்கிற வாழ்க்கை சாதாரணமான வாழ்க்கையா? எப்படி இருந்தோம் நாம்? சற்று எண்ணி பாருங்கள், எப்படி இருந்தோம்? நமக்கு வாழ்க்கை என்ன தெரியுமா? தாயை மதிப்போமா? தந்தையை மதிப்போமா? குடும்பத்தை மதிப்போமா? ஏழைகளை மதிப்போமா? சாமானியர்களை மதிப்போமா? எப்படி எல்லாம் இருந்தோம்? கால்நடைகளை விட மிக கீழான நிலையில இருக்கிறோம். அப்படி இருந்த நம்ம எல்லாம் அழகான மனிதர்களாக, மனிதாபிமான உள்ளவர்களாக மாற்றக்கூடிய அழகான இதோபதேசங்கள் கொண்ட இந்த தூதருடைய வழிகாட்டுதலை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே தாயே, நான் விரும்புவது என்ன தெரியுமா? நான் ஏற்றுக்கொண்ட இந்த தூய்மையான வாழ்க்கையே நீங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக நான் அல்லாஹ்வுடைய அருள் பெறுவேனே, அந்த அருள் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும். நான் சொர்க்கத்திற்குள் செல்வேனே, என்னுடைய தாயும் நான் தூக்கி சுமந்து செல்ல வேண்டும். அதுதான் எனக்கு விருப்பம் தாயே அப்படின்னு சொல்லுகிற போது அந்த தாயார் விடுவதாக இல்லை. இல்லை இல்லை, என்னென்னவோ உளறுகிறாய் மகனே, உன்னுடைய வழி சரியான வழி இல்லை, நம்முடைய முன்னோர்களுடைய வழிதான் சரிது, சரியானது. மகனே விலகு, இல்லை என்றால் நான் சாப்பிட மாட்டேன், தண்ணீர் குடிக்க மாட்டேன், பசியோடும் தாகத்தோடும் இருந்தே நான் செத்து போய் விடுவேன் மகனே.
என்று சொல்லுகிற போது ஒரு தாய் இப்படி சொன்னால் பணிய வருவானா இல்லையா? அடங்குவானா இல்லையா? கொண்ட கொள்கையிலிருந்து பின்வாங்குவானா இல்லையா? எடுத்த முடிவை மாற்றிக்கொள்வானா இல்லையா? அதை இன்றைக்கு நாம் பார்க்கவில்லையா? கைக்கூலி விஷயம், வரதட்சணை விஷயம் வருகிற போது பின்வாங்குகிறானா இல்லையா? ஹக்கை நிலைநாட்ட வேண்டும் என்று வருகிற போது தாயின் ஒரு சின்ன அளவுக்குள்ள கண்ணீரை பார்த்து ஹக்கை மறைக்கிறானா இல்லையா? பார்க்கிறோம். இன்றைக்கு சமுதாயம் எதிர்த்து விடுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருகிற போது சத்தியத்தை சொல்ல வேண்டிய அறிஞர்கள் சத்தியத்தை சொல்லாமல் மறைக்கிறார்களா இல்லையா? அல்லது பின்வாங்குகிறார்களா இல்லையா? பயப்படுகிறார்களே, என்ன காரணம்? அந்த ஈமானிய வலிமை அவருடைய நெஞ்சத்தில் முழுக்க பதியாத காரணத்தால் அந்த ஒரு நிலை வரும். அப்படிப்பட்ட அந்த கட்டத்திலேதான் சஅத் பின் அபி வக்காஸ் இப்படிப்பட்ட ஒரு சோதனை வந்த போது அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா வசனங்கள் அடுத்தடுத்து இறக்குகிறான். தாயை மதியுங்கள், தாயை கண்ணியப்படுத்துங்கள். அதே நேரத்தில் அந்த தாய் அசத்தியத்தின் வழியில் உறுதியாக இருந்து நீயும் அசத்தியத்தை நோக்கி வந்துவிடு, சத்தியத்தை விட்டுவிடு என்று சொன்னால் ஏற்காதே. தாய் பெரிதல்ல, சொர்க்கத்தை கட்டியது தாய் அல்ல. இந்த தாயின் கருவறையில் உன்னை வாழ வைத்தது நான் தான், உன் தாய் அல்ல. உன் தாய்க்கு சக்தியை தந்தது நான் தான், உன் தாயே அந்த சக்தியை பெற்றதில்லை என்ற அந்த கருத்துப்பட உள்ள வசனங்களை, இதோபதேசங்களை சஅத் பின் அபி வக்காஸ் செவியுறுகிற போது இன்னும் உறுதி பெருகுகிறது. அந்த நேரத்தில் தான் தாயை பார்த்து சொல்லுகிறார்கள் சஅத் பின் அபி வக்காஸ், தாயாரே, நீங்கள் இந்த நிலையிலே மரணித்து விடுவீர்கள் என்று சொல்கிறீர்களே, ஒருவேளை நீங்கள் சொல்வது போல நான் முகம்மதுடைய வழியிலிருந்து விலகிவிட்டால் நீங்கள் சாப்பிட ஆரம்பிப்பீர்களா? நீங்கள் தண்ணீர் குடிக்க ஆரம்பிப்பீர்களா தாயே என்று கேட்கிற போது, மகனே அதுதானே எனக்கு விருப்பம், அதுதானே எனக்கு விருப்பம் என்று சொல்லுகிற போது, அப்படி இல்லை என்றால் உயிரை விட்டு விடுவீர்களோ? ஆமா மகனே என்று சொல்லுகிற போது சஅத் பின் அபி வக்காஸ் சொல்லுகிறார்கள், தாயாரே, நான் கொண்ட கொள்கையிலிருந்து மாற முடியாது. அது எந்த அளவுக்கு என்னுடைய உள்ளத்தில் முழுமையாக பதிந்திருக்கிறது என்றால், அதன் காரணத்தால் நீங்கள் சாப்பிடாமல் தண்ணீர் குடிக்காமல் அதிலே உறுதியாக நீங்கள் இருந்து உயிர் விட்டு விடுவீர்களானால், ஒருவேளை மீண்டும் அல்லாஹ் உங்களுக்கு உயிரை தந்து அப்போதும் இப்படி இருப்பீர்களானால், இப்படி எத்தனை தடவை நீங்கள் உயிர் விட்டுக் கொண்டே இருந்தாலும் அது நடக்கலாமே தவிர சஅத் பின் அபி வக்காசுடைய நெஞ்சத்திலிருந்து ஈமானை மாற்ற முடியாது தாயாரே, புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் என்ற அந்த குறிப்பை எல்லாம் முஸ்னத் அஹ்மது என்ற நூலிலே நாம் புரிகிறோம் என்று சொன்னா, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சஹாபாக்களுடைய தியாகம் சாதாரணமானதா? இப்படி இருந்தார்கள். அதனால தான் எதிலையும் சாதிக்க முடிந்தது. வட்டி ஹராம் என்று சொன்ன மாத்திரமே வட்டியை தூக்கி வீசினார்கள். மது ஹராம் என்று சொன்ன மாத்திரமே பீப்பாய் பீப்பாய்களாக வைத்திருந்த அந்த மது டப்பாக்களை எல்லாம் அவர்கள் தெருக்களிலே ஓடவிட்டார்கள். அது நடந்தது. சூதாட்டம் கூடாது என்று சொன்ன மாத்திரமே சூதாட்டத்தை விட்டொழித்தார்கள்.
உயிருக்கு குழந்தைகளை பெற்றெடுத்த அவர்கள் உயிரோடு புதைத்த நிலை மாறி அந்த பெண் குழந்தைகளை வளர்ப்பதற்கு போட்டி போடக்கூடியவர்களாக மாறினார்கள். வியாபாரத்திலே சுத்தம், கொடுக்கல் வாங்கலிலே சுத்தம், குடும்ப உறவிலே சுத்தம், மனித மனிதர்களோடு பழகுவதிலே கண்ணியம், இப்படி எல்லா வகையிலும் அவர்கள் மாறியதற்கு இந்த ஈமான் தான் காரணமாக இருந்தது, இந்த இஸ்திகாமத் தான் காரணமாக இருந்தது, சோதனைகளை தாங்குகிற இந்த வலிமை தான் காரணமாக இருந்தது. அதுதான் அவர்களிடத்திலே நாம் பெற்ற பாடம். அந்த பாடத்தை நாம் பெறணுமா இல்லையா? அந்த பாடத்தை பெற வேண்டுமா இல்லையா? அதுதானே சஹாபாக்களுடைய தியாகங்கள் என்பதிலிருந்து நாம் பெறக்கூடிய பாடம். அந்த பாடத்தை உண்மையிலே நாம பெற்றிருந்தா எந்த கட்டத்திலையும் சரி, இஸ்லாம் தான் அதான் நமக்கு பெருசு, யாரும் பெரிதல்ல, எதுவும் பெரிதல்ல, ஈமான் தான் பெரிது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருவோம். குர்ஆன் தான் பெரிது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருவோம். ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் தான் பெரிது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துருவோம். நாம சொந்த வாழ்க்கையில அப்படி நடந்து காட்டுவோம். நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய வாழ்க்கையை, குடும்பத்தினுடைய வாழ்க்கையை, தாயுடைய வாழ்க்கையை, தந்தையுடைய வாழ்க்கையை, மனைவியினுடைய வாழ்க்கையை, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, உறவினருடைய வாழ்க்கையை குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் ஏற்ப நாம கொண்டு வருவோம். கொஞ்சம் கூட இஸ்லாத்துக்கு மாற்றமான எந்த நிகழ்வும் நம்ம குடும்பத்துக்குள்ள நடக்காத அளவுக்கு பார்த்துக் கொள்வோம். நம்ம ஜமாத்துல, நம்ம தெருவுல எந்த விஷயத்திலும் சரி குர்ஆனுக்கு மாத்தமா சுன்னாவுக்கு மாத்தமா ஒரு நிகழ்ச்சியும் வைக்க மாட்டோம். அப்படி நாம கொண்டு வந்துருவோம். ஜமாத்தினுடைய தீர்மானமா, ஜமாத்தினுடைய உத்தரவா, ஜமாத்தினுடைய கட்டளையா, ஜமாத்துடைய வழிகாட்டுதலா, எதுலையும் சரி அல்லாஹ் என்ன சொன்னா, அல்லாஹ்வின் தூதர் என்ன சொன்னார்கள், சஹாபாக்கள் இந்த விஷயத்துல எப்படி நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறதாக சிந்தித்து ஒரு முடிவுக்கு வருவோம். அப்படிப்பட்ட ஒரு நிலை வருமா இல்லையா? சஹாபாக்களிடமிருந்து பெறக்கூடிய பாடம் என்னது? அல்லாஹ் என்ன சொன்னா அதை அப்படியே தங்களுடைய வாழ்க்கையில கடைபிடித்தார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் அதை அப்படியே தங்களுடைய வாழ்க்கையில கடைபிடித்தார்கள். இதானே சஹாபாக்களிடமிருந்து பெற்ற பாடம். எதை பெற்றோம்? பிரிவினையா? இல்ல. சண்டையா? இல்ல. ஒழுக்கக்கேடா? இல்ல. அனாச்சாரங்களா? இல்ல. இந்த மாதிரியான பழக்க வழக்கத்தை இல்ல. அல்லாஹ்வை நம்பு, அல்லாஹ்வுடைய அடியார்களிடத்தில் போய் மன்றாடு, அப்படியா சஹாபாக்கள் வழிகாட்டினார்கள். அல்லாஹ்வுக்கு நேர்ச்சை செய், அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு நேர்ச்சை செய். அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு அவர்கள் மரணித்து விட்டால் பெரிய பெரிய கட்டடங்களை கட்டு, தர்காக்களாக உருவாக்கு, அங்க வருஷத்துக்கு வருஷம் விழாக்கள் நடத்து, பெண்களை போக வை, பெண்களை அங்க போக வைத்து சாஷ்டாங்க செய்ய வை, தவாப்பு செய்ய வை, நேர்ச்சை செய்ய வை, பலி கடாக்களை கொடுக்க சொல்லு, பாட்டு கச்சேரிகள் நடத்து, கூத்து கும்மாளங்களை நடத்து. இப்படியா வழிகாட்டினார்கள்? இப்படியா வழிகாட்டினார்கள் சஹாபாக்கள்? இல்லையே. லாட்டரி கடை எங்க பார்த்தாலும் பல்கி பெருகி இருக்கிறது. லாட்டரி கடை நம்ம வைக்கிறோம். எப்படி வைக்கிறோம் தெரியுமா? ஒலியுல்லா பேரால தான் லாட்டரி கடை வைக்கிறோம்.
சஹாபாக்களுடைய பேரை வைக்கல, ஒளியுள்ளாக்கள் பேரால வைக்கிறான். சஹாபாக்கள் அவனுக்கு தெரியாது, ஆனா அவனுக்கு தெரிந்தது வலியுள்ளாக்கள். சஹாபாக்கள் பேரை வைக்க மாட்டான். சஹாபாக்கள் பேரை வைக்கிறத பத்தி சொல்லல. சஹாபாக்கள் எந்த பேர்லயும் பிஸ்மில்லா லாட்டரி சென்டர் வைக்கிறான். அவன் பிஸ்மில்லா லாட்டரி வைக்கும் போது இன்னும் கேடு, சஹாபாக்கள் பேரை வைக்கும் போது கேடு, வலிமார்கள் பேரை வைக்கும் போது கேடு, எதை வைக்காமலேயே லாட்டரி கடை வச்சாலும் கேடு, எதுவுமே கேடு. இவன் வைக்கிறான் வலிமார்கள் பேரால வைக்கிறான். அப்ப இவனுக்கு என்ன புரியுது? இது பாவம் என்று அவனுக்கு தெரியுது. வலிமார்கள் பேரால் அந்த லாட்டரி கடை வச்சா வலிமார்கள் நம்ம மன்னிப்பார்கள், வலிமார்கள் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெற்று தருவார்கள் அப்படிங்கிற நினைப்பு வைக்கிறான். வலிமார்கள் பேரால் இந்த லாட்டரி சீட்டு நம்ம வைத்தா லாட்டரி லாட்டரி கடை ஒழுங்கா நடக்கும் அப்படிதான் அவன் நினைப்பு வருது. அந்த நினைப்பு அப்படி கொண்டு போகுதா இல்லையா? லாட்டரி